சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. நம்ம சிறுவாபுரி முருகன் டெம்பிள்ன்ற ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சேனலில் சிறுவாபுரி ஆலயம் சம்மந்தமான வீடியோக்களை மட்டும்தான் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். அதிலும் குறிப்பாக நிறைய ஷார்ட்ஸ் வீடியோக்களையும் வந்து பகிர்ந்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பக்தர்கள் அவங்களுடைய சந்தேகங்களை வந்து நம்மளுடைய ஷார்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் வந்து திருச்சியில் இருக்கேன், சேலத்தில் இருக்கேன், மதுரையில் இருக்கேன், கோயம்புத்தூரில் இருக்கேன், நாங்கள் எப்படி இந்த கோவிலுக்கு வந்து வர்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இவர்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, எந்த ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு சென்னை வந்துடணும். சென்னையிலிருந்து எப்படி கோவிலுக்கு வந்து வர்றது அப்படின்றத நம்ம தனியாக வீடியோ பதிவாகவே வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் வந்து வெளியூரில் இருக்கவங்க சிறுவாபுரிக்கு வர வழி. அடுத்து சிறுவாபுரியில் வந்து தங்க முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய பக்தர்கள் கேட்குறாங்க. சிறுவாபுரியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் வந்து கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். அதாவது ஒரு நாள் திருச்செந்தூர் இல்லைன்னா திருப்பதி அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையில் கூட்டம் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் வந்து கூட்டம் வந்து சுத்தமாகவே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். சமீப காலமாக வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் வந்து கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. மற்ற வார நாட்களில் கூட்டம் மிக மிக குறைவு. இதனால் வந்து சிறுவாபுரியில் தங்குறதுக்கான விடுதிகள் வசதிகள் அப்படின்றது மிக குறைவு. சத்திரம் போன்ற இடங்கள் இருக்குது. சத்திரம் அப்படின்னா 10-20 பேர் வந்து அந்த இடத்துல தங்கி குளிச்சுட்டு சுவாமியை வந்து தரிசனம் செய்யலாம். குழந்தைகளோட வந்து தங்குற மாதிரி வசதிகள் வந்து சிறுவாபுரி என்ற பகுதியில் இப்போதைக்கு இல்லை அப்படின்றது தான் வந்து உண்மை. சிறுவாபுரி முருகன் கோவிலில் மொட்டை அடிக்கலாமா, பொங்கல் வைக்கலாமா? சிறுவாபுரி முருகன் கோயிலில் மொட்டை அடிக்கலாம், பொங்கல் வந்து வைக்க முடியாது. அப்படி ஒரு வழக்கம் வசதி சிறுவாபுரி கோவிலில் இல்லை. அடுத்து கோவிலுடைய நடை திறப்பு நேரம் குறித்த தகவல்களை இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வீடியோவாகவே வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் இது வரைக்கும் சிறுவாபுரி சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்களை வந்து பகிர்ந்திருக்கும். அதோட லிங்க்ஸு எல்லாமே வந்து நான் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா சிறுவாபுரி ஆலயம் சம்மந்தமான உங்களுடைய பெரும்பாலான சந்தேகங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கிளியர் ஆகிடும். இதை தவிர்த்து வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களுடைய சந்தேகங்களுக்கான பதில்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.